பணம் பண்ணாததை குணம் பண்ணும் அப்படின்னுவாங்க Divya Ganesh மேம் அவர்கள். Divya, ஸோ இந்த Divya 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 அப்படின்றது இப்போ ஒரு தேவதையோட பேர் மாதிரி. இப்போ நான் இருக்கிற வட்டாரத்தில், நான் இருக்கிற சோசியல் மீடியாவில், நான் வந்து அட்மினா இருக்கிற பல இடங்கள்ல கடல் தாண்டி புலம்பெயர்ந்த உறவுகள், இலங்கை தமிழர்களாக இருக்கட்டும், இந்திய தமிழர்களாக இருக்கட்டும், வெளிநாடுல Canada, Toronto, UK, Germany, France, Norway, Denmark இப்படியான இடங்கள்ல இருப்பவங்களா இருக்கட்டும், Divya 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 ன்ற பேரு அவங்க வீட்டு குடும்பத்தோட பேரு ஒரு நாள் வருதோ இல்லையோ தெரியல, Divya ன்ற பேரு Divya வை பற்றிய பேச்சு இல்லாம இருக்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் வந்து Divya வை போல ஒரு மகள் வேணும், Divya வை போல ஒரு ஃப்ரெண்ட் வேணும், Divya வை போல ஒரு சகோதரி வேணும் அப்படின்ற ரீதியில இதுதான் Bigg Boss. Bigg Bossல ஒருத்தங்க டைட்டில் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஷோவோட கதாநாயகனா இருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த வீடுகள்ல வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், அம்மாமார், அப்பாமார், அக்காமார், அண்ணாமார், தங்கைமார், தாத்தாமார், பாட்டிமார் வந்து கொண்டாடுவாங்க. இந்த சீசன்ல Divya மேம் அவர்களை அனைத்து குடும்ப மக்களும் தேர்ந்தெடுத்ததை வந்து பார்க்கக்குள்ள Divya வுக்காக அழுவதும், Divya சிரிச்சா சிரிப்பதும், Divya சந்தோஷப்பட்டா சந்தோஷப்படுவதும், Divya வின் குரலாக ஒலிப்பதும் இருப்பதையும் பார்க்கக்குள்ள சந்தோஷம். பணம் பண்ணாததை Divya அவர்களின் குணம் வென்றிருக்கு. சரி, இப்ப இப்படி இருக்கக்குள்ள இன்று ஒரு முக்கியமான ஒரு பதிவு ஒண்ணு என்ன அப்படின்னா, இப்ப காமருடின் தான் எனக்கு ப்ரோனவுன்ஸ் ஆகுது, அது வேற குமரடினா, சரி அது ஓகே. காமருடின் வந்து இன்னைக்கு வந்து அரோரா அவர்கள் வந்து காமருடினுக்கு ஒரு அட்வைஸ் வந்து பண்ணுவாங்க. அதாவது இப்போ விஜய் பார்வதி பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னது இவ்வளவு 70 கேமரா இருக்கு, Bigg Bossன்றது கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஏன் ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார் லைவ்லேயே வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் அப்படின்னு மாதிரி வியூ வரும். ஸோ அப்போ அப்படி கோடி பேர் பார்க்கக்குள்ள ஒருத்தனோட கரியரை முடிக்கிற மாதிரி இப்படி ஒரு விடயம் சொல்லியிருக்கா, அது வெளியில போனதுக்கு அப்புறம் அவன் என்ன சொன்னாலும் இந்த அளவுக்கு ரீச் ஆகாது அப்படின்ற ரீதியில அரோரா அவர்கள் இப்ப சொன்னாங்க. அது வந்து இப்ப பல பேரால பாராட்டப்பட்டு வருது உண்மை. ஆனா இதை வந்து Divya Ganesh மேம் அவர்கள் வந்த முதல் நாளே, அவங்க கேப்டனான முதல் நாளே வந்து காமெடி சொன்னது என்ன, ஒரு கிட்டத்தட்ட Divya Ganesh மேம் அவர்கள் ஒரு 5 நிமிஷம் அட்வைஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. காமருடின், நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரியுமா, எங்க வந்து என்ன இடத்துல என்ன பண்றீங்கன்னு தெரியுமா, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குற ஷோ, இதுல இப்படி பேசலாமா, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு, நீங்க அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க, இதை மட்டும் தான் பண்ணா நீங்க சர்வை பண்ணணும் மட்டும் இல்ல. அவங்க 29 நாள் இந்த அட்வைஸை கொடுத்தாங்க, இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து உங்களோட ஆட்டத்தை மாத்திக்கலாம், நல்லா பண்ணுங்க அப்படின்ற ரீதியில Divya மேம் அவர்கள் அவ்வளவு தூரம் காமருடினுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பேட் டச் விடயம் தொடர்பாகவும் Divya மேம் அவர்கள் எவ்வளவோ படிச்சு சொன்னாங்க. இதை வந்து நீங்க இதுலயே இந்த Bigg Bossலயே நீங்க வந்து கிளியர் பண்ணுங்க, உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அது உங்களோட ஃபியூச்சரை பாதிக்கும், வெளியில போனதுக்கு அப்புறம் இது பல பேருக்கு தெரிய வராது, ஸோ நீங்க வந்து உங்கள் பக்கம் இருக்க நியாயத்தை பேசுங்கன்னு Divya அவர்கள் வந்து இது எப்பயோ சொல்லிட்டாங்க.
ஒன்னு 29வது நாள் சொன்னாங்க, இன்னொன்னு 33வது நாள் சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், அந்த பிராங்க் மட்டும் பண்ணாங்க பிரஜின் அவர்கள், பிரவீன் அவர்கள், காமருடின் அவர்கள். அதுல காமருடின் வந்து பிரவீனுக்கு அடிப்பாரு, அது ஒரு பிராங்கு. அப்ப Divya மேம் அவர்கள் கேப்டன். அப்ப காமருடினோட சட்டையை பிடிச்சி நீ என்ன பண்ற தெரியுமா அப்படின்ற ரீதியில, ஏன்னா அடிச்சா ரெட் கார்டு தான் உண்மையா அடிச்சா. ஸோ ஆல்ரெடி காமருடினுக்கு மேல அந்த பேட் டச் என்ற ஒன்று இருக்கு. சிம்பிளா சொல்றேனே, பொம்பளை பொறுக்கி அப்படின்னு ஒரு பேர் ஒன்று இருக்கு. ஸோ அப்ப இதுல இப்படி அப்படின்னா அந்த நபரோட ஃபியூச்சர் என்ன ஆறது அப்படின்னு இவன் காமருடின் Divya மேமுக்கு அகேன்ஸ்டா பேசின அந்த அவங்க வந்து ஒரு மூணாவது நாளே அகேன்ஸ்டா பேசியிருப்பாரு. அப்ப கூட Divya மேம் அவர்கள் ஒரு சக போட்டியாளரோட, சக மனிதனோட, ஒரு கோ ஒர்க்கரோட, ஒரு கோ ஆர்டிஸ்டோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும். இவர் அவர் முதுகுல குத்தினாலும் அவங்கள நோகடிச்சாலும் அந்த பொண்ணோட மனசு இருக்குல்ல, எப்பயோ சொல்லிட்டாங்க ஃபினாலே வருது அந்த டைம்ல சொல்லணும் இல்ல, முதலே வந்து Divya அவர்கள் வந்து எதிரியா இருந்தா கூட அந்த எதிரியோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நினைத்த நல்ல இதயம் தான் Divya Ganesh அவர்கள். காமருடினுக்கு மட்டுமில்ல, துஷார் அவர்களா இருக்கட்டும், அரோரா அவர்களா இருக்கட்டும், கெமி அவர்களா இருக்கட்டும், வியானா அவர்களா இருக்கட்டும், கனித்திருமா அவர்களா இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த பொண்ணு நல்லதை தான் நினைச்சதே தவிர யாரும் அழிஞ்சு போகணும்னு இவங்க நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு நினைக்கல. இவங்க தான் கானா வினோத்தா இருக்கட்டும், விஜய் பார்வதியா இருக்கட்டும், காமருடினா இருக்கட்டும், அந்த வக்ரம் விக்ரமா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், இவங்க தான் அந்த பொண்ணை அழிக்க நினைக்கிறாங்களே தவிர அந்த பொண்ணு மனசார யாருக்குமே துரோகம் பண்ணதில்லை. சரிங்களா? யாரை பத்தி பின்னுக்கு தப்பா பேசினதில்லை. இந்த மனசுக்கு தான் உலக மக்கள் அவங்கள அவங்க வீட்டு பிள்ளையா கொண்டாடுறாங்க, அவங்க வீட்டு சகோதரியா நினைச்சு பாக்குறாங்க, அவங்கள போல ஒருத்தங்க நம்ம வீட்டுல இருக்கோம்னு நினைக்கிறாங்க. இதுதான் Divyaவின் குணத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க, முடிந்தவரை ஷேர் பண்ணுங்க. எல்லாத்தையும் விட ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம Divya Ganesh மேம் அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க, 10 மிஸ் காலை தவறாம கொடுங்க. அதை முடிச்சிட்டு அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ்ல உங்களுடைய ஓட்டை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியால Divya அவர்களுக்காக உங்களுடைய குரலை கொடுங்க. Divya Ganesh அவர்களுடைய வெற்றி உலக பெண்களோட, உலக நல்ல மக்களோட வெற்றி, உண்மைக்கு கிடைக்கிற வெற்றி. நன்றி.